ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். முரளியோட வண்டவாளம் மூலம் தண்டவாளம் ஏறிடுச்சுங்க. 4 பேருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இனிமேல் இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே கதை களத்தில் இறங்கிடுறாங்க. மோதல் களத்தில் இறங்கிட்டாங்கன்னு சொல்லணும். ஓகே I am ready அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் கிளம்புறாரு. இனிமேல் நேருக்கு நேரம் பார்ப்போம். எங்கள் அக்காட்ட சொல்லுவோம்டா, நீனு சொல்லிக்க நானும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு 4-5 பேரும் போட்டி போட்டுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வந்த பொண்ணு இருக்குது பார்த்தீங்களா, ராணி அக்கா தங்கச்சி, அதோட குட்டு உடஞ்சி போச்சு, நினைவு திரும்பணுங்கிற காத்தான் கூட்டியாந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா அங்கேருந்து கிளம்பி போயிருது அந்த பொண்ணு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரி அஞ்சலியை விட்டுட்டு எங்களால் இருக்க முடியல அப்படிங்கிறாங்க. போய் நம்ம பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. உடனே முரளியும் நானும் என் பொண்டாட்டியை பார்க்கணும் அப்படின்னு கிளம்ப உடனே பார்க்குறாங்க பாட்டி. சரி போயிட்டு வாங்க, நீங்கள் 5 பேரும் போயிட்டு வாங்க அப்படிங்கிற பார்க்குறாங்க பாட்டி அப்படின்னு அபி நினைக்கிது. அவர் இருக்கட்டும், நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம். பொண்டாட்டியை பார்க்கணும்ல, நீ போப்பா அப்படிங்கல. என்கிட்டயா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே சிரிச்சுட்டு போகிறாங்க. அபியும் பேசாமல் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல, கிளம்புறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சலியை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அப்படி வாசப்படி விட்டு இறங்க கூட விடலைங்க. செல்லஞ்சலுக்கு வாசப்படி வழுக்குன்னு சொல்லுவாங்களே, அப்படி தாங்குறாங்க. அப்படியே அழுகுறாங்க. என்னை பெற்ற அம்மா அப்பா இருந்தால் கூட இந்த மாதிரி பார்த்துக்க மாட்டாங்க, என்ன நீங்கள் அப்படி நல்லா பார்த்துக்கிட்டீங்க, நான் இங்கே பிரசவம் வரைக்கும் இருந்துடலாம் போல தோணுது அப்படிங்கிறாங்களா. நீ இருடா தாயே, உன்னை யாரும் வேணாண்டா அப்படின்னு அஞ்சலியை சொல்லிக்கிட்டு இருக்கையில இவங்க எல்லாரும் உள்ளுக்க போகிறாங்க. அப்படின்னு அபியானும் ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. வாடி வா அப்படிங்கிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் ஆகாசம் போகிறாங்க. வாடா அப்படின்னு சொல்லிட்டு, எங்கடா மாமா நல்லா இருக்காரா? எங்களெல்லாம் கேட்காத, உனக்கு உன் புருஷன் தான் முக்கியமா? இல்லைடா, நீங்கள் எல்லாரும் இப்போ என் கண்ணு முன்னாடி நின்றுட்டீங்க, அவர் நல்லா இருக்காரான்னு கேட்க வேண்டாமா, அதெல்லாம் வந்துட்டாரு பாரு அப்படிங்கிறாங்களா. கரெக்டாக உள்ளார வராரு, கடைசியாக வராரு. அப்படியே பதுமி பதுமிக்கிட்டு பார்க்குறாங்க அஞ்சலி. பாத்தியா என்னை விட்டுட்டு அவரால் இருக்க முடியாதுடா, அதனால தான் வந்துட்டாரு பாத்தியா அப்படின்ட்டு வாங்குங்க அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. அம்மா அப்பெல்லாம் எந்திரிக்காதம்மா, உட்காருமா அப்படின்னு அபி அம்மா சொல்கிறாங்க. அஞ்சலிமா அஞ்சலிமா எப்படிம்மா இருக்க? உடனே அடிக்கிறாங்க. நல்லா இருக்கியாம்மா, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியலம்மா, அதாம்மா வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமாம்மா, எனக்கு சுயநினைவுலாம் வந்துருச்சு அப்படிங்கிறாரா. அப்படியே முந்திக்கிறாராம் அபி சொல்லங்காட்டிலையும். அதுக்கப்புறம் பார்க்குறாங்க ஆண்டாள், என்னடி சொல்கிறேன் அவன் கேனே கிறுக்கு பையன், அவனா கேன கிறுக்கு, சரியான கில்லாடி அப்படிங்கிறாங்க. தனியாக கூட்டிகிட்டு போய் கேட்குது அபியை போயிட்டு அத்தை, என்னடி சொல்கிற, அவனுக்கு நினைவு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறமா கேட்க முடியாதடி, அப்படி இப்படின்னு உழுப்ப முடியாதடி. அவன் நினைவு திரும்பினது மட்டும் இல்லை, எங்ககிட்ட சவால் விட்டுருக்கான் தெரியுமா? என்ன சவால்? என் பொண்டாட்டி எல்லாத்தையும் முறியடிச்சு என்ன கட்டுவாராம். அடி பாவி, அப்புறம் நீங்களாம் என்னடி பண்ணீங்க? நாங்களும் 4 பேரும் பதிலுக்கு சவால் விட்டுருக்கோம்ல, என்னடி சவால்? ஓ முகத்திரையை கிழிச்சு உன்னோட இதை படிப்படியாக இறக்கி எங்கள் அஞ்சலி அக்கா கிட்டேருந்து உன்னோட இருந்து காரி துப்பி வெளியில் அனுப்பலை, அண்ணாமலை கோர்ட்டுடா, நீ எழுதி வச்சுக்கோ காலண்டரில் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கோம் அப்படின்னு அபி சொன்னோன்னே, அடி நில்லடி அப்படிங்கிறாங்க. இது என்ன விளையாட்டு பொருளா, நீ பாட்டுக்கு காமெடி பண்ணிட்டு இருக்க.
ஆண்டாளத்தை என்னத்தை எல்லாத்தையும் சகஜமாக எடுத்துக்கணும். இப்படியெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தா வாழ முடியாது. அந்த முரளியா கொக்கான்னு அவன் கண்ணில் விரலை விட்டு ஆட்டலை இந்த அபி அபி இல்லை அப்படிங்கிற ராகவ் எல்லாத்தையும் கேட்டு ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு. ஐயோ மாப்பிள்ளை அப்படின்னு ஆண்டாளம்மா நினைக்கிறாங்க. அபி எதுக்கு அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க ராகவ். ஐயோ அப்படின்னு பார்க்குறாங்க. எப்போ வந்தீங்க எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் அப்போவே வந்துட்டேன், அவன் கண்ணில் விரலை விட்டு ஆட்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே காலண்டில் குறுக்கே சொன்னில அப்போவே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிங்கிறாங்க. ஏ நீ நல்லா தானே சொல்லியிருக்க, அவனை சும்மா ஓட ஓட விரட்டணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு விரட்டணும்னா அவனை வயிறறிய விடணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்களா. அக்காவுக்கா பார்க்குறேன், இல்லை சரி சரி விடுங்க, கூல் கூல் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ரெண்டு பேரும் காதோட பேசிக்கிறாங்க. ஓ சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போவே ஆரம்பிப்போம் அப்படின்னு. அக்கா இருக்கா, உனக்கு ஏதாவது சமையல் செஞ்சு தரணும் போல ஆசையாக இருக்குது, நான் உனக்கு ஏதாவது செஞ்சு தரவா? நீயா எதுக்குடா அதெல்லாம் வேணாண்டா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைக்கா நான் சமைப்பேன் அப்படிங்கிற அபி அங்கேருந்து வர்றாங்க. ஏங்க அதெல்லாம் பொம்பளை சமாச்சாரம், நீங்கள் ஏன் அதெல்லாம் பார்க்குறீங்க? ஏன் அப்படிலாம் நினைக்கக்கூடாது அபி, ஆம்பளை வேற பொம்பளை வேறு இல்லை, பொம்பளைக்கு மதிப்பு கொடுக்கணும், அதுதான் இந்த ராகவோட பாலிசி தெரியுமா? இல்லைங்க ப்ளீஸுங்க, அதுவும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் சமைச்சு கொண்டாரேன் அப்படிங்கல. ஆ இந்த தங்க கை சமைக்கலாமா அப்படின்னு கையை அபி கையை பிடிச்சி அப்படியே தடவி கொடுக்குறாரு. அப்படியே கன்னத்தோட வருடி கொடுக்குறாங்களா. ஏன்னா அஞ்சலி பார்க்கல முரளி பார்க்கணுங்கிறக்காண்டியே அடே தடவுறானே தடவுறானே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நீங்கள் முரளி பதம்புறான். அதுக்கப்புறம் சரி செல்லம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சமைப்போமா அக்காவுக்காண்டி. வாவ் சூப்பர், இந்த ஒரு பதில் சொன்னதுக்கு இந்த ஐடியாவுக்காண்டியே உங்களுக்கு ஒரு கிஸ்ஸு அப்படின்ட்டு பச்சக்குன்னு ஒரு கன்னத்தில் ஒரு மொத்தத்தை கொடுக்குறாங்க. ராகவுக்கு சந்தோஷம் தாங்கலை, சொயின் சொயின்னு தலையை சுத்துறாங்க. என்னங்க ஒரே ஒரு கிஸ்ஸுக்கு இப்படியா அப்படின்னு அபி சொல்ல, ஒரு கிஸ்ஸா ஓராயிரம் கிஸ்ஸுக்கு சமமா என் பொண்டாட்டியோட கிஸ்ஸு என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கிற அஞ்சலி டேய் போங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அக்கா நீ சந்தோஷமா இருக்கலக்கா? நான் சந்தோஷமா இருக்கேன்டா, இங்கே அபி அம்மா அப்பாலாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்களா? சந்தோஷமா நல்லா பார்த்துக்கிட்டாடா, எனக்கு எந்த குறையும் இல்லை போங்க அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஓடுதுங்க சமையலுக்கு. என்னென்ன வேணும்? பால்கோவா ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுப்போம், அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். பால் பாயாசம் அப்படிங்கிற சொல்கிறாங்களா. ஏ நீ பால் பாயாசம் சரி, நான் பால்கோவா செய்கிறேன். பால்கோவா செய்கிறதுக்கெலாம் லேட் ஆகும், பாயாசம் தான் ஈஸியாக சீக்கிரம் செய்யலாம். ஓ அப்படியா, இதுக்கு தான் பொண்டாட்டி வேணுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பால் பாட்டில் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அக்கா சக்கரை கம்மியாக போடணுமா என்னன்னு அப்படிங்கிறாங்களா. ராகவ் வந்துட்டு டேய் எப்படி வேணாலும் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அந்த முரளியை வெறுப்பேத்துனுங்கிறக்காண்டி என்ன பண்ணுறாங்க, அபி வர்றாங்க. அக்கா பால் வந்து ரொம்ப திக்கா காய்ச்சணுமா, அடியே வாடி அப்படின்னு சொல்லி ராகவ் என்ன பண்ணுறாங்க, அபியை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அப்படியே இவனுக்கு வயிறு எரியுது. அப்படியே காய்ச்சி கீச்சிட்டு பாயாசத்துக்கு ரெண்டு பேருமே சமைக்கையிலே ஆ ஐயோ கையை தட்டாதீங்க விடுங்க அப்படின்னு ரெண்டு மாறி மாறி அடிச்சுக்கிறது மாதிரி கொஞ்சிக்கிற மாதிரி பேசிக்கிறதுங்க. முரளியால் தாங்க முடியல, அப்படியே இருமுறான்.
அடுப்படிக்கு போவோமா வேணாமா அப்படின்ட்டு, அஞ்சலிமா தண்ணி தவிக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரட்டா? இருங்க நான் கேட்குறேன். அதெல்லாம் வேணாம், யார்ட்டையும் கேட்கக்கூடாது, பாவம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறானா. கரெக்டாக அபி பார்த்துடுறாங்க. ஏ இங்கே பாரு, அவன் வரத்துக்கு தண்ணி கேட்டுட்டு நிற்கிறான் அப்படின்னு சொன்ன கையோட ராகவ் என்ன பண்ணுறாரு, வரட்டும் இங்கேயும் அவனை வெறுப்பேற்றி அனுப்புவோம் அப்படின்னு ராகவ் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன சொல்கிறீங்க பாஸ்? ஆமாம் பாரு. அப்புறம் கரெக்டாக எந்திரிச்சு கிட்டக்க வர போறாரா, சீக்கிரமா சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு அப்படியே தோளோட சாச்சுக்கிறாரு. அபி மேலே அப்படியே கையை வச்சுட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்காங்களா. இவங்க ரெண்டு பேர் கையும் ஒன்றா இருக்க அப்படியே அபி காதில் அப்படியே கடிச்சுக்கிட்டு அப்படியே மோந்து பார்க்குற மாதிரி கிஸ்ஸை கொடுத்துக்கிட்டே, அபி சொல்லும் உன்னை நான் மோந்துக்கிட்டே பால் பாயசம் செய்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா, என் I love you பொண்டாட்டி, அப்படியே நானும் திரும்பிட்டு உங்களுக்கு ஒரு முத்தம் கொடுக்கட்டுமா ராகவ் பாஸ் அப்படிங்கிறாங்களா. குடுடி என் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, என் அப்பா கிண்டுறதை விடக்கூடாது, ஃபஸ்ட்டு பால் பாயசம் முக்கியம், அக்கா தான் ஃபஸ்ட்டு, ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடது கையில் கிண்டுறாங்க அபி. அபி ஏன்னா அப்போ தானே இங்கிட்டு திரும்ப முடியும். ராகவை பார்த்துட்டு அப்படியே முத்தம் கொடுக்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்புறாங்களா வேணுக்குன்னே. ஆ வாங்க முரளி என்ன வேணும் அப்படிங்கல. என்னடா லந்தா அழப்புறீங்களா, உங்களுக்கு இருக்கு கச்சேரி அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஒன்றா சொல்ல, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்காமலே போயிடுறானா. அஞ்சலி பார்க்குறாங்க, என்னங்க தண்ணி கொண்டாரண்டு போனீங்க? ஆ அங்கேயே குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக அப்படியே சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் கூத்து தாங்க முடியல. இவனை இதே பாணியில் இங்கே இன்னும் 2 நாளைக்கு இருக்கிறதுக்கு பிளான் பண்ணி வந்திருக்கான், அவனை ஓட ஓட விரட்டணும். என்ன பண்ணான், நாளைக்கு இரு, நாளைக்கு குளிக்கிற சீனில் அவனை வந்து குளிக்க வைக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படி அதெல்லாம் தன்னால் வரும், இப்போ அக்காவுக்கு பாயாசத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போதுங்க. நான் தான் ஊட்டுவேன் நான் தான் ஊட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ இருப்பா நான் ஊட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி கடைசியாக ஊட்ட ஆரம்பிக்கிறாங்க. சரி நீ அக்காவுக்கு ஊட்டிட்டில, நான் உனக்கு ஊட்டுறேன். ஓ சூப்பர், ஏ ஊட்டுறா ஊட்டுறா, பாவண்டா அபி, பாவம் ஊட்டி விடு அப்படிங்கிறாங்க அஞ்சலியும். அடி அஞ்சலி நீ வேற அப்படி படுத்துறாளே அப்படின்னு நொந்துக்கிறாங்க. அத்தை நீங்கள் இல்லையே அத்தை, நீங்கள் இருந்தாலாவது கம்பெனிக்கு நான் உங்ககிட்ட பேசி தீப்பனே, இப்போ நான் யார்கிட்ட பேசுவேன், ஃபோன் பண்ணி பேசுவோமா அப்படின்னு நினைக்கிறான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராகு அழகாக அபிக்கு ஊட்டி விட, ஐயோ இரு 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 ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிறாரு. ஒரு நிமிஷம் இருன்னு ராகவ் யாரை பார்க்குறான் அப்படின்னு வேகமாக முரளி திரும்பி பார்க்க கரெக்டாக என்ன பண்ணுறாரு, இருமா இங்கே பாரு, ஐயோ பாயாசம் சேமியா உன் உதட்டில் ஒட்டி இருக்கு உன் வாயில், நான் எடுக்கிறேன். அதெல்லாம் கையால் எடுக்கக்கூடாது, நீங்கள் அப்படியே வாயாலே எடுக்கணும் அப்படின்னு அபி சொல்ல, அஞ்சலி இருந்துட்டு ஏ என்னடா போங்கடா அப்படிங்கிறாங்க. அக்கா சும்மாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் கையால் தாக்கா எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கையால் எடுக்க போகிறாங்க. அப்படியே முரளியை பார்த்துக்கிட்டே முரளிக்கு வயிறு எரியுது. அப்படியே அங்கேருந்து அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி போகிறான். இருடி உனக்கு இருக்கு இன்னும் தினம் தினம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன என்னென்ன நடக்க போகுதுன்னு. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.